கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கர்த்தாதி கர்த்தராக, பரிசுத்தராக, நம்மை சிருஷ்டித்தவராக, ராஜாவாக காணப்படுகிறார். பரிசுத்தரும் கர்த்தரும் சிருஷ்டிகரும் ராஜாவுமான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசிர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிப்போம். தகப்பனே, ஏசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின் அடிப்படையிலே ஜெபிக்கிறோம். எங்கள் பரிசுத்தரும் கர்த்தரும் சிருஷ்டிகரும் ராஜாவுமான இயேசுவே, உம்மையே நாங்கள் சார்ந்து கொள்ளுகிறோம். உம்மை சார்ந்து கொள்ளுகிற எங்களுடைய வாழ்வை நீர் ஆசிர்வதித்து எங்களை உயர்த்துவீராக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் பரிசுத்தரும் கர்த்தரும் சிருஷ்டிகரும் ராஜாவுமாய் இருக்கிற உம்மையே சார்ந்து கொண்டு உம்மாலே ஆசிர்வதிக்கப்படுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.